மருந்தும். ஐஞ்சிறு காப்பியங்கள்: உதயணகுமார காவியம், நாககுமார காவியம், யசோதர காவியம், சூளாமணி, நீலகேசி. ஐஞ்சிறு காப்பியங்களுள் ஒன்றான நீலகேசி காப்பியத்தின் தருவுரைச் சருக்கத்திலிருந்து இரண்டு பாடல்கள் நமக்கு தரப்பட்டுள்ளது. இதில் முக்கூட்டு மருந்து முறையை அறிமுகப்படுத்துகின்றது. இவற்றை கைக்கொள்ளும் உயிர்கள் பிறவாமை என்னும் பேரின்பத்தை பெறுகின்றன என தெளிவுபடுத்துகிறது. இவற்றை கைக்கொள்ளும் உயிர்கள் பிறவாமை எனும் பேரின்பத்தை பெறுகின்றன என தெளிவுபடுத்துகிறது நீலகேசி. இப்பாடலில் கொடுக்கப்பட்டுள்ள ஓர்தல் என்பது நல்லறிவாகவும், தெளிவு என்பது நற்சாட்சியாகவும், ஒழுக்கம் என்பது நல்லொழுக்கமாகவும் பொருள் தருகிறது. இம்மூன்றும் பிறவிப்பிணியை போக்கும் முக்கூட்டு மருந்து என நீலகேசி விளக்குகின்றது.
பேர்தற்கு அரும்பிணி தாமிவை அப்பிணி தீர்தற்கு உரிய த்ரி யோக மருந்து இவை. பேர்தற்கு அரும்பிணி தாமிவை அப்பிணி தீர்தற்கு உரிய த்ரி யோக மருந்து இவை. ஓர்தல் தெளிவோடு ஒழுக்கம் இவை உண்டார். ஓர்தல் தெளிவோடு ஒழுக்கம் இவை உண்டார். பேர்த்து பிணியுள் பிறவார் பெரிது இன்பமுற்றே. பேர்த்து பிணியுள் பிறவார் பெரிது இன்பமுற்றே. பேர்தற்கு அரும்பிணி தாமிவை அப்பிணி தீர்தற்கு உரிய த்ரி யோக மருந்து இவை. ஓர்தல் தெளிவோடு ஒழுக்கம் இவை உண்டார். ஓர்தல் தெளிவோடு ஒழுக்கம் இவை உண்டார். ஓர்தல் தெளிவோடு ஒழுக்கம் இவை உண்டார். பேர்த்து பிணியுள் பிறவார் பெரிது இன்பமுற்றே. பேர்த்து பிணியுள் பிறவார் பெரிது இன்பமுற்றே.